பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வார்த்தை வங்கி. இந்த சூறாவில் இடம்பெறும் பெயர் சொற்கள், நவுன்ஸ் நவுன்ஸ். ஒன்னாவது ஃபலகுன், அதிகாலை. பாடம் நடத்தும் போதே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அல்லாஹு தாலா அதிகாலை அவன்தான் படைத்தான். இதே போல நேரங்கள் என்னென்ன இருக்குது? அதிகாலை, ஃபலகுன், நஹாருன் பகல், லைலுன் சொல்லுங்க, லைலுன் இரவு, துஹா முற்பகல். இந்த மாதிரி நேரங்களை படைத்தது யார்? அல்லாஹ். புரியுதுங்களாமா? மா மா எவற்றை, மாவின் அர்த்தம் என்னமா? எவற்றை. மாவிற்கு என்ன, இல்லை என்ற அர்த்தங்களும் உள்ளது. மாவிற்கு மாஹாதா இது என்ன என்ற அர்த்தமும் அதற்கு இருக்குது. சில இடங்களில் மா வந்து இல்லை என்ற அர்த்தத்துக்கும் வரும். மா வந்து இல்லை என்ற அர்த்தத்துக்கும் வரும். இந்த இடத்துல எவற்றை என்ற அர்த்தத்திற்காக வருகிறது. சரிங்களாமா? காசிகுன் என்ன அர்த்தம்? இரவு. காசிக் என்ன அர்த்தமா? இரவு. காசிகுன் இதே அர்த்தத்தை தரும் மற்றொரு வார்த்தை என்ன? லைலுன். லைலுன்டா இரவு. புரியுதுங்களாமா? நஃபாசத்துன் ஊதும் சூனியக்கார பெண். நஃபாசத்துன்னா ஊதக்கூடிய பெண்மணி தான் அர்த்தம். அறிஞர்கள் அங்க சூனியக்கார பெண்மணிகள் என்ற அர்த்தத்தை என்ன செய்யறாங்க? முஃபஸ்ஸிருன்கள் கொடுக்கிறார்கள். நஃபாசத்துன் ஊதும் பெண். புரியுதுங்களாமா? முடிச்சுகள்ல பூன் ஊதக்கூடிய பெண்மணி. இதன் பன்மை நஃபாசாத்துன். பன்மை என்னமா? நஃபாசாத்துன். சொல்லுங்க, நஃபாசாத்துன் ஊதும் சூனியக்கார பெண்கள். ஊதும் சூனியக்கார பெண்கள். இப்பவும் நீங்க பார்க்கலாம், சில மக்கள் வந்து இந்த எலுமிச்சை பழம் இருக்கு பார்த்தீங்களா? எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழத்துல லெமன், லெமன்ல கொஞ்சம் கூண்டு குங்கும பூவையும் ஒரு குண்டூசையும் குத்தி ஒரு வீட்டுக்கு முன்னால ஒருவர் ஒருவர் என்ன செஞ்சுட்டாங்க, வச்சுட்டாங்க. அந்த அந்த வீட்டுல உள்ள மனிதர் என்ன செஞ்சுட்டாங்க சொன்னா அதை பார்த்து பயப்படக்கூடியவரா மாறிட்டார். புரியுதா உங்களுக்கு? ஆனா அதனால ஏதாவது அதனால ஏதாவது தாக்கம் உண்டா? கிடையாது. அப்ப ஒரு எலுமிச்சை பழம், அதுல ஒரு குங்குமப்பூ, அதுல ஒரு குண்டூசியை குத்தி வச்ச உடனேயே பாமர மனிதர் என்ன செய்து விடுகிறார்? அதுல ஏதோ செய்யப்பட்டு பயந்துடுறாரா? அந்த பயம் அவருக்கு என்னத்தை ஏற்படுத்துது? ஒரு அவருடைய நிலையான தன்மையிலிருந்து ஒரு பயந்த நிலைக்கு மாற்றி வரு மாற்றி விடுகிறதா?
புரியுதா? அப்ப நாம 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 இருந்தா என்ன செய்வோம்? இந்த சூறா ஓதி அல்லாட்ட பாதுகாப்பு தேடி நம்ம போய்கிட்டு இருப்போம், எதுவும் நடக்காது. புரியுதுங்களா? இன்னும் உங்களுக்கு சொல்லித்தானே பாருங்க, நம்ம ஊர்களில் பாமர மக்கள் ஒரு பூனை குறுக்கால போயிட்டா அந்த சைடு போனா நமக்கு வந்து போகும் காரியம் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க? போக மாட்டாங்க. இது எதனால் ஏற்படுகிறது? பயம். அப்ப ஒரு பூனை போறனால அவங்களுக்கு ஏற்பட்ட பயம். அப்ப இந்த மாதிரியான பயத்திலிருந்து நம்ம அல்லாட்ட பாதுகாப்பு தேடிட்டோம் சொன்னா அல்லாஹ் பாதுகாத்துட்டு அது அது அந்த பூனை குறுக்கால போறனால நமக்கு ஏதாவது துன்பம் ஏற்படுமா? ஏற்படும். புரியுதுங்களா? அப்ப ஒரு எலுமிச்சை பழம் அல்லது ஒரு முட்டை, அந்த முட்டையில வந்து இந்த மாதிரி குங்குமப்பூவும் அல்லது ஒரு குண்டூசியும் குத்தி வச்சிருக்காங்கன்னு சொன்னா அதனால நமக்கு பாதிப்பு ஏற்படுமா? ஆனா சாதாரண மக்கள் என்ன செஞ்சுட்டாங்க? நம்பி பயந்துடுறாங்களா? அஹ் அப்ப இந்த மாதிரியான தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுதல் தான். இதே போலதான் சூனியக்காரன் இந்த மாதிரி முடிச்சு போட்டு அதை தாயத்தெல்லாம் போட்டு கிடந்துச்சுனாக்கா மக்கள் நிறைய பயப்படக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கருப்பு கருப்பு நூலில் முடிச்சு போட்டு அதுல ஒரு தாயத்தெல்லாம் போட்டு ஊரு வீட்டுக்கு முன்னால அஹ் ஒரு மாதிரியா யாராவது பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அதை பார்த்து மக்கள் என்ன செஞ்சுறாங்க? பாமர மக்கள் பயப்படுறாங்க. ஒரு முஸ்லீம் என்ன செய்ய மாட்டார்? பயப்பட மாட்டார். அவர் அல்லாஹ்ட்ட என்ன செய்கிறார்? பாதுகாப்பு தேடுகிறார், தைரியமா போவார், அவருக்கு என்ன எதுவுமே ஏற்படாது. அதுவே ஒரு பலவீனமான மனிதர் பயப்படக்கூடியவராக இருப்பார். அவர்கிட்ட அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடக்கூடிய எந்த நிலையும் கிடையாது. புரியுதுங்களாமா? வித்தியாசம் புரியுதுங்களா? உம் அதான் இந்த அர்த்தம். நஃபாசத், நஃபாசத்னா என்ன அர்த்தம்? அந்த காலகட்டத்தில் ஊதும் சூனியக்கார பெண்மணிகள் செய்யக்கூடிய நிலையின் மூலமாக மக்கள் என்னவாக இருந்தார்கள்? பயப்படக்கூடியவங்களாக இருந்தாங்க. இந்த மாதிரியான தீங்கிலிருந்து நாங்கள் என்ன செய்கிறோம்? பாதுகாப்பு தேடுகிறோம். உகதத்துன் அப்படின்னா முடிச்சு. இதன் பன்மை உகதுன். உகதுன்னு என்ன மீனிங்? முடிச்சுக்கள். ஹாசிதுன் பொறாமைக்காரன். ஹாசிதுடைய மீனிங் பொறாமைக்காரன். ஹாசிதுன்னு என்ன மீனிங்? பொறாமைக்காரன்.